السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على من ابتلى وعلى عباد الله الصالحين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم والفرقان المجيد، قال: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. عن أبي هريرة رضي الله تعالى عنه أنه قال رسول الله صلى الله عليه وسلم: من يأخذ عني هؤلاء الكلمات فيعمل بهن أو يعلم من يعمل بهن. قلت: أنا يا رسول الله. فأخذ بيدي فعل خمسا. اتق المحارم تكن أعبد الناس، اتق المحارم تكن أعبد الناس، وأرل بما قسم الله لك تكن أغنى الناس، وأحسن إلى جارك تكن مسلما تكن مؤمنا، وأحب للناس ما تحب لنفسك تكن مسلما، ولا تكثر اللحك فإن كثرة اللحك، ولا تكثر اللحك فإن كثرة اللحك، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العلي العظيم وصدق نبينا الكريم. أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனுடைய அருளும் கிருபையும் இருலக சர்தார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழியினை பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தினத்தன்று அவனுடைய இல்லத்திற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் இறைவனுடைய நிலையான அன்பும் கருணையும் மகஃபிரத் என்ற மன்னிப்பும் என்றென்றும் நம் மீது நின்று நிலவட்டுமாக.
கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த மனித குலத்தை, மனித வர்க்கத்தை முழுமையாக தன்னை புரிந்து கொண்டு, தன்னை உணர்ந்து கொண்டு, விளங்கி கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காகவே மனித குலத்திலிருந்து ஆகச் சிறந்தவர்களை வழிகாட்டிகளாக, நபிமார்களாக, ரசூல்மார்களாக, இமாம்களாக, தாபீன்களாக, நல்லோர்களாக, சுகதாக்களாக தேர்வு செய்து அவர்களையெல்லாம் நமக்கு ஒரு முன்மாதிரியாக அவர்களுடைய வாழ்க்கை தடம், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை அம்சங்களும் நாம் இந்த உம்மத்திற்கு, இந்த உம்மத்தினுடைய உயர்விற்கு, இந்த உலக வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு, மறுமை வாழ்க்கையினுடைய வித்திற்கு அடிப்படையாக அவர்களுடைய பாடம் நமக்கு முன்னால் இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை குர்ஆனும் நபிமொழியும் நமக்கு நினைவுபடுத்துகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒற்றை வார்த்தையில் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே, வகூனு மஅஸ் சாதிகீன், நீங்கள் சிதுக்கீன்களோடு, நல்லவர்களோடு, நல்ல சிந்தனைகளோடு, நல்ல ஆரோக்கியமான வாழ்வியலோடு, நல்ல நட்புகளோடு, நல்ல உறவுகளோடு, நல்ல எண்ணங்களோடு, நல்லதை மட்டுமே நல்ல சூழ்நிலைகளில் உங்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக ரப்புல் ஆலமீன் ஒற்றை வார்த்தையில் சொல்லுவார். நல்லவர்களோடு, நல்ல சிந்தனைகளோடு, நல்ல ஆரோக்கியமான வார்த்தைகள் எங்கு உதிப்பாக ஆகிறதோ அங்கு தீமை என்ற ஒன்றுக்கு இடம் இருக்காது, தீய சிந்தனைக்கு இடம் இருக்காது. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் நபியினுடைய பொருத்தத்தையும் நாம் விரும்ப வேண்டும், அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் முழுவதுமாக உள்ளத்திலே குடிபுகுந்து விட்டால் இதை கடந்து, அல்லாஹ்வுடைய சிந்தனையை கடந்து, நபியினுடைய சிந்தனையை கடந்து, இந்த மார்க்கத்தினுடைய சிந்தனையை கடந்து இந்த உள்ளம் தடுமாறாது என்பதனை நமக்கு வலியுறுத்தி சொல்லி காட்டுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு நல்ல ஹதீஸினை நமக்கு நினைவுபடுத்துவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மை யாகுது அன்னி ஹாஉலாய் கலிமாத், யார் என்னிலிருந்து இந்த வார்த்தைகளை, இந்த கலிமாக்களை, யார் என்னிலிருந்து இந்த கலிமாக்களை எடுத்துக்கொள்கிறார்களோ, ஃபயஅமலு பிஹின்ன, ஒன்று அமல்கள் செய்ய வேண்டும், அவு யுஅல்லிமு my யஅமலு பிஹின்ன, ஒன்று அதனை அவர்கள் அமல் செய்ய வேண்டும், அல்லது அதனை அவர்கள் கற்றுக்கொண்டு அவர்கள் அமல் செய்ய வேண்டும் என்பதாக சொன்னார். ஒன்று அவர்கள் அமல் செய்ய வேண்டும், அல்லது அதனை முழுமையாக கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு அமல் செய்வதற்காக வேண்டி எடுத்துச் சொல்ல வேண்டும். இப்படி யார் உங்களில் செய்வதற்கு தயாராக இருக்கிறீர்கள்? இதனை செய்யக்கூடியவர்கள் இந்த சமூகத்திற்கு, இந்த சமூகம் முழுவதுமாக நல்ல நிலைக்கு செல்வதற்கு அடிப்படை காரணமாக ஆகிவிடும் என்ற கருத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே கேட்டார். குல்து அன யா ரசூலல்லாஹ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, கட்டாயமாக சொல்லுங்க, நான் என்ன செய்யறாத என்னுடைய வாழ்க்கையில நான் நடைமுறைப்படுத்துறேன்னு சொன்னாங்க. அதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாம் எங்கெல்லாம் தடுமாறுறோமோ அத்தனை தடுமாற்றத்தையும் முழுவதுமாக முழு உலகமும் அந்த தடுமாற்றத்திலிருந்து முழுவதுமாக விடைபெறுவதற்கு உண்டான அடிப்படையான விஷயங்களை கற்றுக் கொடுத்தார்கள். முதலாவதாக சொன்னார்கள், இத்தகில் மஹாரிம தகுன் அஅபுதன் நாஸ் என்பதால் தடை செய்யப்பட்டவைகளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஒருவேளை அப்படி நீங்கள் பயந்து விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்க எப்படி ஆயிடுவீங்க? தகுன் அஅபுதன் நாஸ், மக்களிலேயே ஆக சிறந்த வணக்கசாலியாக ஆகிவிடுவீர்கள் என்பதால். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதனையெல்லாம் தடை செய்திருக்கிறான், உணவு உடைகளில் தடை செய்திருக்கிறான், எண்ணங்களில் தடை செய்திருக்கிறான். இந்த மூன்று விஷயம்தான். நாம் சாப்பிடக்கூடிய உணவு, உடை, நாம் சம்பாதிக்கின்ற பொருளாதார நிலைப்பாடு, நம்முடைய எண்ணங்கள், இது அத்தனையிலும் ஹலால் ஹராம் நமக்கு ஆகமாக ஆக்கப்பட்டிருக்கிறதா அல்லது அது தடை செய்யப்பட்டிருக்கிறதா? நியாயமான முறையில் அல்லாஹ்விற்கு பயந்து அந்த ஹலால் ஹராமை யார் ஒருவர் பேணி பாதுகாக்கிறாரோ அவர்தான் ஆகச்சிறந்த வணக்கசாலி என்பதாக சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ஒரு ஹதீஸ் ஒண்ணு சொல்லுவாங்க. நம்முடைய பொருளாதாரம் இருக்கு இல்லையா, 1, 10, 100, 1000, எத்தனை கோடி வேணா இருக்கட்டும், அதுல ஒரே ஒரு ஹராமான ஒரே ஒரு திருகம், ஒரு தீனார் இருந்தது என்று சொன்னால் இந்த ஒரு திருகமோ ஒரு தீனாரோ நம்மில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் கேள்விக்குறியாக ஆக்கிவிடும் என்பதாக சொன்னார். இது பொருளாதார நிலையில் உண்டான ஒரு மாற்றம். அதே போன்று நாம் உண்ணுகின்ற உணவு, ஒரு பருக்க, ஒரே ஒரு பருக்க, நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ஒரு பருக்க ஹராமான முறையில், தடை செய்யப்பட்ட முறையில், நியாயமற்ற முறையில், அனுமதியின்றி உள்ளே சென்றிருக்கிறது என்று சொன்னால் அது ஒட்டுமொத்த உடலையும் வீணடித்து விடும் என்பதாக சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நாம வந்து நம்முடைய பயணத்துல நாம பார்க்கிறோம், பேசுறோம், உழைக்கிறோம், இது எல்லா நிலையிலையுமே இது ஹலாலா, இது ஹராமா, அல்லாஹுவால் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா, அல்லாஹுவால் தடை செய்யப்பட்டிருக்கிறதா, மார்க்கம் அனுமதித்திருக்கிறதா அல்லது தடை செய்யப்பட்டிருக்கிறதா, இதை யார் ஒரு அடியார் கவனித்து தங்களை சரி செய்து கொள்கிறானோ அவனை தவிர மிகச் சிறந்த வணக்கசாலி இல்லை என்பதாக சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இரண்டாவதாக சொன்னாங்க, வாருலி பிமா கசமல்லாஹு லக்க தகுன் அகனன் நாஸ் என்பதார். வாருலி பிமா கசமல்லாஹு லக்க, அல்லாஹ் உனக்கு கொடுத்ததை நீ புரிந்து கொள். அல்லாஹ் கொடுத்ததை புரிந்து கொள்வதன் மூலமாக தகுன் அகனன் நாஸ், நீ எப்படி ஆயிடுவ அப்படின்னா மக்களிலேயே ஆக சிறந்த செல்வந்தனா நீ ஆயிடுவ. நாம நினைக்கிறோம் இல்லையா, இயல்பாகவே நமக்கு நினைக்கக்கூடிய பொருளாதார எல்லாருமே என்ன செய்யணும், உழைக்கிறோம், இந்த உலகத்துக்காக வேண்டி ஓடுறோம், உழைக்கிறோம், வியாபாரங்கள் செய்கிறோம், அல்லது அறிவின் மூலமாக நம்முடைய மெயின் ஒர்க் அறிவின் மூலமாக பல்வேறு வேலைகள் என்ன செஞ்சிருக்கோம், செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு கணம் நமக்கு ஏற்றத்தாழ்வு வந்துகிட்டே இருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இதே நிலையில் இதே படிப்பறிவை வைத்துக் கொண்டு ஒருவன் தன்னை விட உயரமான பொருளாதார நிலையில் இருக்கிறான், அல்லது செல்வாக்கோடு இருக்கிறான், உயர்ந்த பதவியில் அந்தஸ்தில் இருக்கிறான், இப்படியெல்லாம் என்ன ஓட்டம் வந்து கொண்டே இருக்கும் இயல்பாகவே. இதையெல்லாம் தடுக்கக்கூடிய, இதெல்லாம் தடை செய்யக்கூடிய விதமாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, வாருல பிமா கசம என்பதால். அல்லாஹ் உனக்கு எதை எழுதியிருக்கிறானோ, அல்லாஹ் உனக்கு எதனை பங்கு வைத்து கொடுத்திருக்கிறானோ அதனை நீ பொருந்திக் கொள் என்பதாக சொன்னார்கள். அப்படி அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு பொருந்திக் கொள்வதன் மூலமாக, இந்த பொருத்தம் இல்லாத காரணத்திற்காகத்தான் நம்முடைய கண்களும் சிந்தனையும் அடுத்தவர்கள் பக்கம் தேடுது இல்லையா? அல்லாஹ் நமக்கு இதுதான் கொடுத்திருக்கானா, கொடுத்ததற்கு அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ் ஆரோக்கியமான சிந்தனைய, ஆரோக்கியமான உடல் பாகத்தை, ஆரோக்கியமான குடும்ப உறவுகளை இதெல்லாம் கொடுத்ததற்கு அல்ஹம்துலில்லாஹ். இதை கடந்து நாம் இந்த உலகத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது என்னவாகி விடுகிறது? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய சிந்தனையும் போயிடும், நம்முடைய ஈமானுடைய பலகீனமும் ஏற்பட்டுரும். நாளை அல்லாஹ் கொடுத்த இந்த நியமத்துக்களுக்கு நாளை மறுமையில் பதில் சொல்லக்கூடிய நிலையில் நாம் உட்படுத்தப்படுவோம். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாரல பிமா கசம என்பதான். அல்லாஹ் உங்களுக்கு என்ன கொடுத்திருக்கானோ அதை நீங்க எப்போ பொருந்திக் கொள்கிறீர்களோ, அல்லாஹ் கொடுத்ததை பொருந்திக் கொள்கின்ற பொழுது நமக்கு வேறு சிந்தனைக்கு என்ன செய்யாது, இடமளிக்காது. என்னுடைய ரப்பு எனக்கு என்ன முடிவு செய்திருக்கிறானோ அதை கொடுத்திருக்கிறான். எனக்கு முடிவு செய்யப்பட்டதை இந்த உலகத்தில் எத்தனை கோடி நபர்கள் வந்தாலும் அதிலிருந்து ஒரு சின்ன அசைவு திரும்பி கூட பார்க்க முடியாது. எனக்கு கொடுத்ததாக அடுத்தவர்களின் பக்கம் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது, அந்த நிலைக்கு கூட நம்முடைய சிந்தனை வரக்கூடாது என்பதனை ஆழமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையில அற்புதமாக சொன்னார்கள். அபீ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிச்சு தராங்க. அப்படி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை, அல்லாஹ் கொடுத்ததை புரிந்து கொண்டு வாழக்கூடிய அந்த வாழ்க்கை இருக்கிறது. விமாக ஆக சிறந்த செல்வ நிலையில் ஆக சிறந்த செல்வந்தர்களாக நீங்கள் மாறி விடுவீங்கன்னு சொன்னாங்க. எப்படி மாறி விடுவோம்? அப்ப என்ன நினைப்பு வரும் தெரியுமா? யா அல்லாஹ் என்ன கொடுத்திருக்கான் நாம நினைப்போம். அல்லாஹ் அந்த சிந்தனை வந்துருச்சுன்னா அடியான் எப்படி நினைப்பானா, அல்லாஹ் கொடுத்தது இவ்வளவு பெரிய ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுத்திருக்கான, அழகான என்ன செய்யறா சிந்தித்து செயல்படக்கூடிய திறனை கொடுத்திருக்கான, ஆரோக்கியமான உடல்வாக கொடுத்திருக்கான, இதெல்லாம் இல்லாம நிலையில இப்படி கீழே பார்க்க ஆரம்பிச்சிருவோம். மேல பார்க்கறதை விட்டுட்டு நம்ம என்ன செஞ்சிருவோம்? தன்னை விட உலக தரத்தில் என்ன செய்யறோம், கீழே இருக்கவங்கள பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இந்த நிலையிலேயே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவ்வளவு கொடுத்திருக்கானே, அவங்களும் வாழத்தானே செய்யறாங்க. இந்த சிந்தனை அப்படியே மாறிடும். அதனாலதான் சொன்னாங்க, அல்லாஹ் கொடுத்ததை புரிந்து கொள்ளக்கூடிய நிலை இருக்கிறது, ஆக சிறந்த செல்வ நிலையில் தான் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று உணர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூணாவதாக சொன்னாங்க, வாஹ்சின் இலா ஜாரிக தகுன் முஃமினா, வாஹ்சின் இலா ஜாரிக தகுன் முஃமினா, உன்னுடைய அண்டை வீட்டாரோடு அழகிய முறையில் நடந்து கொள், அழகிய முறையில் நடந்து கொள். தகுன் முஃமினா, நீ எப்படி ஆயிடுவ அப்படின்னா ஒரு சிறந்த முஃமினாக ஆகிவிடுவாய். நம்பிக்கைக்கு உட்பட்டவர்களாக நீங்க என்ன செய்வீங்க, மாறிடுவீங்கன்னு சொன்னாங்க. நாளை கியாமத்து நாள்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு அடியானுக்கும் ஒவ்வொரு கேள்வி கணக்குகளை வைப்பான். அதுல ஒரு முக்கியமான கேள்விதான் அண்டை வீட்டார்களோடு நடந்து கொள்வது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்டாங்கன்னா, யா ரசூலல்லாஹ், உங்களை பார்த்தேன்னா எனக்கு எப்படி தோணுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, உங்களை பார்த்து எனக்கு எப்படி தோணுதுன்னா, சஹாபாக்களுக்கும் அந்த சிந்தனை வந்துருச்சு. பக்கத்து வீட்டுக்காரரை உங்களுடைய சொத்திலிருந்து வாரிசாக ஆக்கி விடுவீர்களோ என்ற அளவுக்கு அண்டை வீட்டார்களோடு உறவு முறையை மிகச் சிறப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பேணி பாதுகாத்திருக்கிறார்கள். அதை வலியுறுத்தி சொல்றாங்க. பக்கத்து வீட்டுக்காரன் நாளை கியாமத்து நாள்ல எப்படி சாட்சி சொல்லுவான், நாம எப்படி நம்பிக்கையாக நடந்து கொள்கிறோமோ. அதனால தான் சொன்னாங்க, வீட்டுல ஒரு சின்ன கொஞ்சம் சால்னா செஞ்சாலும் கூட பக்கத்து வீட்டுக்காரன் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி அதிகப்படுத்திக்கோங்கன்றாங்க. இந்த வார்த்தையை அப்படியே ஹதீஸ்ல சொல்லுவாங்க, கொஞ்சம் நீரை அதிகப்படுத்திக்கோங்க, அவங்களுக்கும் சேர்த்து கொடுங்க. எப்படி ஒரு நுணுக்கமான விஷயத்தையும் இந்த உலகத்தில் எந்த இழப்புகளை கடந்து, எந்த இழப்பு வந்தாலும் சரி, எந்த நுணுக்கம் ஏற்பட்டாலும் சரி, இந்த உலகத்துல எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் சரி, அது எல்லாம் ஒன்றுமே அல்ல. நாளை மறுமை நாளில் எந்த கேள்விகளுக்கு அல்லாஹுக்கு முன்னால் வைக்கப்பட்டாலும் அத்தனை கேள்விகளுக்கும் நாம் நிறைவான பதிலை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு வாழ்க்கையை, ஒரு வாழ்வியலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அடையாளப்படுத்தி காட்டினார்கள். வாஹ்சின் இலா ஜாரிக்க, அண்டை வீட்டாரோடு நீங்கள் சிறப்பாக நல்ல உறவை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தகுன் முஃமினா, நீங்கள் நம்பிக்கைக்கு உரியவர்களாக மாறிவிடுவீர்கள் என்பதாக சொன்னார்கள். வாஹப்ப லின்னாசி மா துஹிப்பு லினஃப்ஸிக என்பதாக சொன்னார்கள்.
நீங்கள் என்ன விரும்புறீங்களோ அதை உன்னுடைய சகோதரருக்கு விரும்புங்க. பொதுவாக நாம் என்ன விரும்புவோம்? நாம ஏதாச்சும் விரும்புவோம் இல்லையா? நமக்கு நம்முடைய உடலுக்கு, நம்முடைய உடைக்கு, இருப்பிடத்துக்கு, வாகனம், வேலை வாய்ப்பு, இது அத்தனைக்கு ஏதாச்சும் ஒண்ணு விரும்புவோம் இல்லையா? இந்த நாம எதை விரும்புறோமோ அதுல யாராவது ஒரு குறுக்கீடு வந்தா, யாராவது ஒரு குறுக்கீடு ஏற்படுத்தினா நினைப்போம் இல்லையா, இது யாரும் தப்பா நினைச்சிடக்கூடாது. என்ன செய்வோம்? நம்ம இப்படி நல்லா வேலை செய்யறோம், இதை யாரும் என்ன செஞ்சிடக்கூடாது, நம்முடைய வேலையில யாரும் என்ன செஞ்சிடக்கூடாது, யாரும் கண்ணு போட்டுறக்கூடாதுன்னு நினைப்போம், யாரும் குறைபாடு கூடாதுன்னு நினைப்போம், யாரு கண்ணிலையும் அது பற்றக்கூடாதுன்னு நினைப்போம். அப்ப நாம என்னவெல்லாம் நினைக்கிறோமோ அத்தனை அடுத்தவருக்கு நீ நினை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாம என்ன விரும்புவோம்? நல்ல Dress போடணும், நல்ல ஆரோக்கியமான இருக்கணும், நமக்கு நம்முடைய சூழ்நிலை அமைதியாக இருக்கணும் நாம விரும்புறோம் இல்லையா? நாம என்ன விரும்புறோமோ அதனையும் தன்னுடைய சகோதரருக்கும், தன்னுடைய நண்பருக்கும், தன்னுடைய உறவுகளுக்கும், தன்னுடைய குடும்பத்திற்கும், அத்தனை நபர்களுக்கும் விரும்பணும். அப்படி விரும்புகின்ற பொழுது நீங்கள் சிறந்த ஒரு முஸ்லீமாக மாறிடுவீங்கன்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொல்றாங்க, வலா தக்திரி லிஹிக ஃபைன்ன கத்ரத்துல் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க வந்து அதிகமாக சிரிப்பதை விட்டு விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதிகமாக சிரிப்பின் மூலமாக மதி மறந்து என்ன செய்திருவோம்? நாம் மதி மறந்தவர்களாகவே நம்முடைய பேச்சு செயல்பாடு மாறிடும். அப்படி மாறுகின்ற பொழுது உள்ளம் என்ன செய்யும்? மௌத்தாகிடும். மௌத்தான உள்ளத்தின் மூலமாக எந்த நதீஜாவும் பிரயோஜனமும் கிடையாது. அப்ப உள்ளம் வந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி இயக்கி கொண்டிருக்கிறான்? அவனுடைய ஆற்றலின் மூலமாக உள்ளத்தை இயக்கி கொண்டிருக்கிறான். ஆனால் இந்த உலக சிந்தனையின் மூலமாக, உலகத்தினுடைய கேளிக்கைகள் மூலமாக உள்ளத்தை நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சிரிப்பின் மூலம், அதிகமான சிரிப்பின் மூலமாக அதை மரணமடித்துக் கொண்டே இருக்கிறோம். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நீங்க வந்து அதிகமாக சிரிப்பதை என்ன செஞ்சிருங்க, அதிகமாக சிரிப்பதை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். அப்படி சிரிக்கின்ற பொழுது உங்கள் உள்ளம் என்ன செஞ்சிடும்? மரணித்து விடும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும், அல்லாஹ்வுடைய அருளை விட்டும், அல்லாஹ்வுடைய ஹௌஃபை விட்டும் உள்ளம் மதி மறந்த நிலையில் ஆகிவிடும். அப்பேற்பட்ட மரணத்தை, உள்ள மரணத்தை விட்டும் நீங்கள் பாதுகாப்பு கேட்டுக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 5 செய்தியை சொல்றாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்றாங்க? அவங்க அறிவிக்கிறாங்க இந்த 5 செய்திகளையும். இதுவெல்லாம் நம்முடைய ஒவ்வொரு அடியார்களும் இதனை தங்களுடைய வாழ்க்கையில் அமல் செய்கின்ற பொழுது இந்த ஒட்டுமொத்த சமூகமும் அதாவது வீற்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு சமூகமும் தங்களுடைய சமுதாய வெற்றிக்கும் மறுமையுடைய வெற்றிக்கும் இது மிகச்சிறந்த வழியினை கொடுக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக நமக்கு என்ன செய்றாங்க, நசீகத் பண்றாங்க. ஆகையினால நமக்கு அல்லாஹ் ரசூலும் சொல்லக்கூடிய வாக்குறுதி, சொல்லக்கூடிய நசீகத் அத்தனையும் மறுமையை சார்ந்தது. இந்த உலகத்துக்காக வேண்டி ஒன்றுமே கிடையாது. நாம என்ன நசீகத் சொல்லப்பட்டிருக்கிறதோ அது மறுமையில் பயன் தரும், அது கபரிலே நமக்கு பயன் தரும். கபரிலே பதில் சொல்லக்கூடியதாக அந்த அமல் இருக்கும், நாளை மஹ்ஷரிலே பதில் சொல்லக்கூடியதாக இருக்கும், நாளை மண்ணறையில் பதில் சொல்லக்கூடியதாக இருக்குமே தவிர இந்த உலகத்திற்கு பதில் சொல்வதற்கு எதுவுமே கிடையாது. அதனால அல்லாஹ் ரசூலும் நம்முடைய ஈருலக வாழ்க்கையின் வெற்றி, ஈருடைய வாழ்க்கையின் வெற்றி எதில் இருக்கிறது, எதனையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் ரசூல் நமக்கு திரும்ப திரும்ப நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களால் நினைவுபடுத்தப்படக்கூடிய அத்தனை செய்திகளையும் இயன்ற அளவு நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் நபியினுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு முயற்சிகள் செய்வோமாக. வல்ல ரப்பல் ஆலமீன் தௌஃபீக் என்ற பேருபகாரத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.